ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் அறுபத்தி மூன்று. என்னது, கலெக்டர் சாருக்கு தெரியுமா? ஆமாம், இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டா சும்மா விடுவாங்களா என்று குறும்பாக சிரித்தபடி அவளை அங்கே எங்கே அங்கே இங்கே தொட்டு காட்ட, சி ஆமாம்மா, நீங்கள் ரொம்ப மோசம் என்றாள் சினுங்கிக் கொண்டே. பெண்களின் அழகை விட இந்த சினுங்களுக்கு மயங்காத ஆண்களே இருக்க மாட்டார்கள். தெரிந்தோ தெரியாமலோ பெண்கள் கணவனிடம் இருக்கும் போதுதான் இந்த சினுங்கள் எல்லாம் வரும். அன்று அந்த விழா முடிந்து வீட்டிற்கு வந்த பிறகு கலெக்டர் கிட்டத்தான் உனக்காக உன் பொறாமையை தூண்டத்தான் அப்படி அறிமுகம் செய்தேன். இது ஏஷாவுக்கும் தெரியும், சொல்லித்தான் அழைத்து வந்தேன். ஆனாலும் அவ மனதில் ஏதோ ஒரு நம்பிக்கை, நாம ஒன்று சேராவிட்டால் அவளுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று நினைத்திருப்பாள் போல. ஆனால் அன்று இரவு நாம என் அறைக்குள் வந்ததும் அவளுக்கு ஏமாற்றமாகி விட்டது. காலையில் நான் எழுந்து வெளியே போன போது ரெடியா இருந்தா. மனசே இல்லாமத்தான் நம்மளை வாழ்த்தி விட்டு கிளம்பி போனாள் என்றான். பாவம் மாமா அவங்க என்று அவள் பரிதாபப்பட, பாவம்மா எதுக்கு? நான் உண்மையை சொல்லி உதவியா தாண்டி கூட்டி வந்தேன். நான் பொய் சொல்லி ஏமாத்தலைடி என்றான். இருந்தாலும் என் கண்ணு முன்னால் நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி லவ்வர்ஸ் மாதிரி பேசி பழகினீங்க தெரியுமா? எனக்கு தெரிந்து என்னடி பண்ண, உனக்கு தெரியலையே. எங்களை பார்த்து அழுதியே தவிர கோபம் வரலையே, உரிமை உணர்வு வரலையே. வரலைன்னு உங்களுக்கு தெரியுமாக்கும்? என்னது வந்ததா என்று நம்பாமல் அவன் கேட்க, ஆமா அப்படி கோபம் வந்தது. மனதிற்குள் உங்க ரெண்டு பேரையும் திட்டி தீர்த்தேன். அழுதுகிட்டே தான் உங்களோடு நான் அழுதுகிட்டே தான். உங்களுக்கு நான் அழுதது மட்டும்தானே தெரியுது. தெரியும்படி நீ என்னடி செஞ்ச சொல்லு? கோபம் வந்தா என்ன செய்யணும்? ஏண்டி என் புருஷனை எப்படி நீ கட்டிக்க முடியும்? இன்னும் நானும் அவரும் சட்டப்படி புருஷன் பொண்டாட்டி தான்னு நீ அவளை பிடிச்சு நாலு சாத்து சாத்தி இருந்தா என் மனசு அப்படியே குளிர்ந்து போயிருக்கும். நீ அப்படி எதுவும் செய்யலையே என்று அவன் ஆற்றாமையாக சொல்ல, எப்படி எப்படி நீங்கள் வருங்கால மனைவின்னு கூட்டிட்டு வருவீங்க, நாங்கள் ரெண்டு பெண்களும் உங்களுக்காக குடும்பிப்பிடி சண்டை போடணுமா? அது எப்படிங்க எல்லா ஆம்பளைங்களும் இப்படி பொண்ணுங்களை சண்டை போட விட்டுட்டு நீங்கள் குளிர்காயிறீங்க? எனக்கு தெரியும் உங்கள் சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்காது. அப்போ உங்களுக்கு விருப்பம் தானே, அதனால தான் நான் அதனால தான் நான் ஒதுங்கினவ ஒதுங்கினதாவே இருக்கட்டும் என்றுதான் மறுநாளே எனக்கு இங்கே வேலை செய்ய முடியலை, நான் கோவை போறேன் என்று சொன்னேன். எங்கே அவர் விட்டால் தானே என்னை சத்தம் போட்டு இங்கேயே இருக்க வைத்தார் என்றாள். என்கிட்ட சொல்லாமல் யாரையும் அவர் அனுப்ப மாட்டார் என்றான் தன் அவளை நெஞ்சில் சாய்த்து கொண்டு. இந்த உடலும் உயிரும் உனக்காக தாண்டி இருக்கு. நீதான் மற்றவர்களுக்காக என்னை விலக்கி வைக்கிறாய். மற்றவங்க இல்லை மற்றவங்க இல்லை மாமா, பெத்தவங்க. அவங்க தானே எனக்கு உயிர் கொடுத்து உடல் கொடுத்து வளர்த்தவங்க. அவங்களை எப்படி விட முடியும்? அவங்களும் எனக்காக நான் உயிரோடு இருக்கணும் என்று ஆசைப்படுகிறார்கள். அது தப்பு ஒன்றும் இல்லையே. ஆனால் என் உயிரே நீங்க தான் என்று அவங்களுக்கு புரியல மாமா. எப்ப புரிஞ்சுக்க போறாங்களோ தெரியலை. அப்ப உங்களை எனக்கு மனசார கொடுப்பாங்க. நான் அந்த நாளுக்காகத்தான் மா காத்திருக்கிறேன் மாமா என்றாள். என்னமோ போடி, எனக்கு உன் வீட்டார் மேல அத்தனை நம்பிக்கை இல்லை என்றான் அலுப்பாக. அவன் மனநிலை அவளுக்கும் புரிந்தது. அவனை நெஞ்சோடு சேர்த்து கட்டி கொண்டாள். இப்பவும் உஷ் என்று அவள் விலகி தன் நைட்டிக்குள் கிடந்த தன் தாலியை எடுத்து வெளியே போட்டாள். நீங்க கட்டிப்பிடிக்கும் போதெல்லாம் மார்பில் குத்துது மாமா என்றாள் சினுங்கலாக. ஆமா குத்துது, அதனால் தானே நான் உன்னை முழுசா புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டேன் என்றவன் அவள் கழுத்தில் கிடந்த தாலியை எடுத்து தன் உதட்டில் வைத்து அழுத்தி முத்தம் கொடுக்க அவள் பார்வை ஏக்கமாக பார்த்தது. இப்படி பார்க்காதடி, உனக்கு எத்தனை கொடுத்தேன், இதுக்கு ஒன்னே ஒன்று தாண்டி என்றவன், உன்கிட்ட எனக்கு முழு உரிமையும் இருக்கு என்று காட்டியது இதுதாண்டி, நான் எதிர்பார்க்காமல் எனக்கு கிடைத்த பொக்கிஷம் என்று திரும்பவும் முத்தமிட்டான். அன்று நடந்தது இருவருக்குமே ஞாபகம் வந்தது. தன்னவள் தன் கையருகே நின்றதும் அவளை இழுத்து எலும்பு நொறுங்க அணைத்து கொண்டான். அப்போதுதான் அவள் உஷ் என்று அலற, என்னடி என்னாச்சு என்று அவன் பதறி போய் பார்க்க அவள் நெஞ்சை தடவி விட்டு கொண்டாளே தவிர என்ன என்று சொல்லலை. ஆனால் அவன் இவனுக்கு லேசாக பொறி தட்டியது. ஏனென்றால் வாழ்ந்தது சில முறைதான் என்றாலும் அதை பல ஆயிரம் தடவை இருவரும் நினைத்து பார்த்திருக்கிறார்களே. அப்போது இரவு கூடலின் போது அவன் இப்படி அணைக்கும் போது அவள் இப்படி சத்தமிட்டு விட்டு தன் ஜாக்கெட்டிற்குள் இருந்து தாலியை எடுத்து வெளியே போட்டுக்கொள்வாள். அவர்களுடைய தாலி மேற்புறம் கீழ்ப்புறம் இரண்டிலும் கூர்மையாய் இருக்கும். அவன் கூட கேட்டு இருக்கிறான், இத் இது என்ன இவ்வளவு கூர்மையாக இருக்கு என்று. நாளாக நாளாக இந்த கூர்மை குறையும் என்று அவள் சொல்லி இருக்கா. அந்த ஞாபகம் இப்ப வந்தது. ஆனால் அவனால் நம்பத்தான் முடியலை. இது எப்படி சாத்தியம்? அதுதான் இவ அம்மா இவளை கூப்பிடச் சென்ற போதே சொன்னாரே, இப்போ அவ உங்க மனைவி இல்லை, நீங்க கட்டின தாலி அவ கழுத்துல இல்லை, அவள் மாங்கல்ய அவ மாங்கல்ய பலத்தை நம்பித்தானே உங்க அப்பா என் பெண்ணை பலி கொடுக்க நினைத்தாரு. இப்ப அந்த தாலி அவள் கழுத்தில் இல்லை. நான் ஒன்றும் பொய் சொல்லலை. ஏமாத்தனும்.
ஏமாத்தனும் இல்லை, ஏமாத்தணும்னு சொல்லலை. ஏய் தேனு, இங்கே வா என்று அதட்டி கூப்பிட, அதுவரை கண்களில் கண்ணீர் வடிய கணவனை பார்த்தபடி சமையலறை ஜன்னலருகே நின்றவள் அம்மா கூப்பிடவும் வந்தாள். நல்லா பார்த்துக்கங்க, அவ கழுத்துல நீங்க கட்டின தாலி இல்லை, அதை கலட்டி கோவில் உண்டியலில் போட்டுவிட்டோம். என் மகள் உங்க கூட வாழ்ந்த மூன்று மாதமும் மஞ்சள் கயிறு தானே போட்டிருந்தா, அந்த கயிற்றோட கலற்றி போட்டுவிட்டோம். அவ்வளவுதான், இனி அவளுக்கும் உங்களுக்குமான உறவு முடிந்தது. சட்டப்படி அவள் இன்றும் என் மனைவிதான் என்றான் அழுத்தமாக. அதுதான் உங்க அப்பா அவரோட பணத்தால செல்வாக்கால எல்லா வக்கீல்களையும் விலக்கி வாங்கி விடுறாரே. எவனும் கேஸ் எடுத்து எடுத்து நடத்த மாட்டேனுங்கிறானுங்க. அப்படியே கேஸ் எடுத்தவனும் இந்தா அந்தாங்கிறான். நான் எப் நான் எப்படி ஆனாலும் சரி, இனி என் உயிர் உள்ளவரை என் மகளை நான் விடமாட்டேன் என்றார் நறுமுகை. இதை கேட்ட பின் சஸ்தி மனமுடிந்து போனான். என்னதான் அவன் இன்றைய தலைமுறை ஆண் என்றாலும் அவனுக்குள்ளும் அந்த மஞ்சள் கயிறு மேஜிக் நடக்கத்தானே செய்தது. அவன் முதலில் தேனுஷாவை வெறுக்கலை என்றாலும் அவள் மீதும் எந்த பிடிப்பும் இல்லாமல் தான் இருந்தான். முதல் முறை அவள் கோவிலில் நெருப்பை கையால் அணைத்த போது என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே என்று அவன் கேட்டப்ப, அத்தனை பேர் முன்னாடி ஜட்டியோடவா நிற்பீங்க, உங்களை உங்களை நான் அப்படி விட்டுடுவேனா, நீங்க என் புருஷன் என்றாளே. அந்த நிமிடம் அந்த வார்த்தைகள் அவனுக்குள் ஏதோ ஒன்றை புரட்டி போட்டது. அவள் உரிமை பேச்சும் அவள் கழுத்தில் கிடந்த அந்த மஞ்சள் கயிறும் நான் அவளுக்கு சொந்தமானவன் என்ற உணர்வை அவனுக்குள் கொடுத்தது. அன்றுதான் இன்று அந்த உணர்வை கொடுத்தது அன்றுதான். இன்று அந்த மஞ்சள் கயிறு இல்லாத அவள் வெறும் கழுத்தை பார்த்தபோது அவனுக்குள் ஏதோ உடைந்தது. அவன் பதிலே சொல்ல முடியாமல் தலை குனிந்தபடி வெளியே நின் வெளியேறினான். நறுமுகையும் அவள் தாலி கயிற்றை கழட்டி தாலியோடு அம்மன் கோவில் உண்டியலில் போடச் சொன்னவர் அதன் பிறகு அவள் கழுத்தில் சாதாரண சங்கிலி கூட போடக்கூடாது என்று சொல்லிவிட்டார். தாயின் கோபத்திற்கு பயந்து நறுமுகை வீட்டில் இருந்த இரண்டு வருவம் வருடமும் மொட்டை கழுத்தாகத்தான் இருந்தாள். அவளுக்கு அரசு வேலை கிடைத்து திண்டுக்கல்லிற்கு போன போதுதான் தேவன்ஷி திட்டினாள். எப்படிம்மா அக்கா இப்படி வெறும் கழுத்தோட போக முடியும், பார்க்குற ஆம்பளைங்க பார்வை தப்பா அக்கா மேலே படும் என்றதும் நறுமுகை பதறி போனார். ஆத்தாடி என்னடி சொல்ற என்றதும், ஆமா கல்யாணம் ஆனவங்க என்றால் கழுத்தில் தாலி செயினோ மஞ்சள் கயிறோ கிடந்தால் மரியாதையா பார்ப்பானுங்க. அதுவே கல்யாணமாகாத பெண் என்றால் ஆர்வமா பார்ப்பானுங்க. ஆனால் கழுத்தில் எதுவும் இல்லாம இருந்தா வேலி இல்லாத பயிர் என்று மேய்ச்சல் பார்வைதான் பார்ப்பானுங்க என்றதும், ஏற்கனவே மகள் வெளியூருக்கு வேலைக்கு மகளை வெளியூருக்கு வேலைக்கு அனுப்ப இஷ்டம் இல்லாமல் வேண்டாம் என்று இருந்த நறுமுகைக்கு தேவன்சி சொன்னதும் சொன்னது பயத்தை கொடுக்க பயந்துதான் போனார். என்னடி என்னை இப்படி பயமுறுத்துற என்றவர், தேனு யாரும் உன்னை கேட்டால் கல்யாணம் ஆகலை என்றே சொல்லு, சரியா? எதுக்கு தேவையில்லாத பொல்லாப்பு? இதுக்கு தான் இவ சாப்பிட்ற ஒரு கை சோத்துக்கு இவ வேலைக்கு போகணும், போய் சம்பாதிக்கணுமா? வேண்டாம் என்றால் யார் இங்கே கேட்குறாங்க என்றவர் ஒரு சின்ன செயினை கொடுத்து மகளை போட்டுக்கொள்ளச் சொன்னார். அதன் பிறகு அந்த செயின் தான் இன்று வரை அவள் கழுத்தில் கிடப்பது. ஒரு முறை அவள் தூங்கின போது எப்படியோ அவள் சங்கிலி வெளியே வந்து விட்டது. அவளுடன் படுத்து இருந்த தேஷ்மிகா தான் பார்த்தாள். உடனே தன்னருகே படுத்திருந்த தேவன்ஷியை எழுப்பி காட்ட அந்த பொன் மஞ்சள் தாலி ஒய்யாரமாக தேனுஷாவின் மார்பில் கோபுர கலசத்தின் மேல் கிடக்கும் மாலையாய் கிடக்க அக்கா தங்கைக்கு அதிர்ச்சி தான். பயந்து போய் பெட்ஷீட்டை எடுத்து அக்கா மேலே போர்த்து விட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் பார்த்ததை அம்மா பார்த்தால் அவ்வளவுதான், வீட்டில் பிரளயமே வெடிக்கும். எனவேதான் மூடிவிட்டார்கள். அதன் பிறகு எழுந்த தேனுவை அம்மா இல்லாத நேரம் தள்ளி கொண்டு போய் கேட்க தேனு பதறிப்போய் தங்கைகளை கெஞ்சினாள். ப்ளீஸ் டி, அம்மா கிட்ட சொல்லிடாதீங்கடி என்றாள். சொல்றதா இருந்தால் நேற்று இரவே அம்மாவை கூப்பிட்டு காட்டியிருப்போம். அதனால் நீ பயப்பட வேண்டாம், நாங்கள் சொல்ல மாட்டோம். ஆனால் நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இனி வீட்டிற்கு வந்தால் தாலியை நீ போட்டு இருக்கும் பிராவோடு சேர்த்து பின் பண்ணிவிடு, அப்போ அது வெளியே வராது என்று தேவன்சி ஐடியா கொடுத்தாள். சாரிடி, இனிமேல் அப்படியே பண்றேன் என்றாள். அக்கா, அம்மா எங்க கண்ணு முன்னால தானே அம்மன் கோவிலில் உன் தாலியை கலட்டி போடச் செய்தாங்க. அப்புறம் எப்படி இந்த தாலி உன்கிட்டயே வந்தது? ஒரு வேளை நீ பிறகு போய் பூசாரிக்கிட்ட கெஞ்சி உண்டியலை திறக்க சொல்லி வாங்கினியா என்று தனக்கு தெரிந்த அளவு அவள் யோசித்து தேவன்சி கேட்க, தேஷ்மிகா கேட்க பட்டன அவள் தலையில் தட்டிய தேவன்சி, தேனு அப்படி செய்திருந்தா அந்த பூசாரி உடனே வந்து அம்மா அப்பா கிட்ட தான் சொல்லி இருப்பாரு. அதை விட முக்கியமாக உண்டியலை திறந்து இந்த தாலியை எடுத்து கொடுக்கவே மாட்டார். அவர் தேனுவை எவ்வளவு கெ தேனு எவர எவ்வளவு அவரை கெஞ்சி இருந்தாலும் கொடுத்திருக்க மாட்டார். ஏன்னா அம்மா அவர்கிட்ட சொன்ன காரணம் அப்படி என்றாள் தேவன்சி. ஆமால்ல என்ற தேஸ்வி, அம்மா தான் தேனுஷாவிற்கு ஏதோ தோஷம் இருக்கு, அதனால தான் கல்யாணத்திற்கு பிறகு அவளுக்கு அடிக்கடி இப்படி உயிர் பிரச்சனை வருது என்றும் அவளுடைய தாலியை கலட்டி சாமி உண்டியலில் போடச் சொல்லி ஜோதிடர் சொன்னதா ஒரு கப்சா விட்டாங்களே, அப்புறம் எப்படி அவர் உனக்கு எடுத்து தருவாரு என்றாள்.